ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு வந்து பெயர்ச்சி ஆவார், ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் வந்து இந்த அதிசாரம் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே அறுபத்தி ரெண்டு நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குது இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் வந்து முதல்ல வந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில் செய் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே வந்து ரொம்ப மோஸ்ட்டு பவர் பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. முப்பத்தி எட்டு நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து நீச்சம் த அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது இருபத்தி நான்கு நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது முப்பத்தி எட்டு நாட்கள், மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை துவ நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த திசை த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே வந்து எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், ஒரு அது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த பன்னெண்டு ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக வந்து நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. கிருத்திகை மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த குரு அதிசார பயிற்சி என்னங்க, வழக்கமாக மே மாதம்தான் உங்களுக்கு குரு பயிற்சி நடக்கும், இப்போ அதுக்குள்ளவே குரு அதிசார பயிற்சின்றீங்களே அப்படி. ஆமாம், சீக்கிரமாகவே குரு வந்து கடகத்துக்கு வந்துடுறார். வந்து கடகத்தில் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் திரும்ப வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். இது தாங்க இங்கே இருக்கிற ஒரு நிலை. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுலேருந்து பதினொன்று நவம்பர் பதினொன்று வரைக்கும் நேர்கதியில் உச்சகதியில் குரு செல்கிறார் இருபத்தி நான்கு நாட்கள். நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் குரு வக்ரமாகிறார். உச்சம் பெற்ற குரு குரு வக்ரமாகிறார்னு சொன்னால் நீச்ச பலனை தருகிறார். அது முப்பத்தெட்டு நாள். ஸோ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் அதிசாரம், குரு அதிசாரம் நடக்க இருக்கிறது. இதனுடைய பலன் இந்த ராசிக்கு நல்லது நடக்குமா பாருங்க. இந்த ராசிக்கு குருவானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். பெரும்பாலும் இந்த ரிஷப துலா ராசிகளுக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்ததே ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஸ்தான பலம் இருந்தது, பார்வை பலம் இருந்தது. இப்போ குரு உச்சம் பெறுவது அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு யார் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்குடையவன் உச்சம் பெறுவது சரியல்ல. ஆனால் பதினொன்றுக்குடையவன் உச்சம் பெறுவது சிறப்பு. எட்டாம் இடம் என்பது சங்கடங்கள், பிரச்சனைகள், அதிகப்படியான கடன், அதிகப்படியான பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், இதெல்லாம் இது தரக்கூடிய இடம் எட்டாம் இடம். ஆனால் பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம், பண வரவை த சொல்லக்கூடிய இடம், எண்ணிய செயல் ஈடேறக்கூடிய இடம். பாருங்கள், மூணாம் இடத்துல உட்காந்துட்டார். மூணாம் இடம் ஸ்தான பலம் இல்லை குருவுக்கு. ஆனால் குரு உச்சம் பெறுகிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு உச்சம் பெறுவது பார்வை பலம் ரிஷபத்துக்கு நன்மை தரும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், சிறப்பு தான். ஏழாம் இடம் என்பது திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சூப்பர். இப்போ அந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் இருபத்தி நாலு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அப்போ குரு உச்சமாக இருக்கார் மூணாம் இடத்துல. அங்கிருந்து அஞ்சாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் ஏழாம் இடம். திருமண வயதில் இருக்கும் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நண்பர்கள், புது புது நண்பர்கள் கிடைப்பார்கள். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லது நடக்கும். ஓடி வந்து உதவி புரிவாங்க. நான் செய்கிறேங்க, நான் செய் நான் சொல்கிறேன், நான் ப பண்ணுறேங்க அப்படின்னு. அதே போல் கூட்டு தொழில் செய்வீங்க இல்லையா, கூட்டாளிகளை வச்சு, நண்பர்களை வச்சு அந்த கூட்டு தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து கூட்டு தொழிலை இன்னொன்று பெருசு பண்ணலாமா, கடனை வாங்கி வங்கிகளில் கடனை வாங்கி பெருசு இன்னும் விரிவாக்கம் பண்ணலாமா, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுவீங்க, அதை கண்டிப்பாக சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்போது கூட்டு தொழில் செய்ய வந்து அங்கே கடனை வாங்கி கூட்டு தொழில் பெருசாக்குறீங்க, இல்லை விரிவாக்கம் பண்ணுறீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அப்போ கூட்டு தொழில் சிறந்து விளங்கினா அப்போ காசு பணம் வரப்போகுது, லாபம் கிடைக்க போகுது, நண்பர்களால் ஆதாயம். ஸோ அஞ்சு உங்களுக்கு ஏழாம் இடம் கணவன் மனைவி இடையே இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்தை இது நாள் வரைக்கும் குரு பார்க்கல. ஆனால் ரெண்டில் குரு இருந்தார். இருந்த போதிலும் ஏதாவது சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ இல்லை மற்ற கணவன் மனைவிக்கும் மற்ற நண்பர்களுக்கு கூட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கல. இப்போ குரு பார்க்குறதால நண்பர்கள்கிட்ட இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலகி ஓரளவுக்கு சமரசமாகி பேசுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, அந்த ஈகோலாம் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உறவினர்களுக்கு உதாசீனப்படுத்திய உறவினர்கள் வந்து இப்போ மீண்டும் வந்து உங்களை வந்து உங்களை முன்னிறுத்தி எதையும் செய்யணும்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா தந்தைக்கு இதனால் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கலாம். தந்தை தொழில் சரியில்லாமல் போயிருக்கலாம் இதனால் வரைக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அப்போ அந்த இடத்த குரு உச்சம் பெற்ற குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் தந்தைக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அவர் பிஸ்னஸ் சரியாக போகலையா நல்லா போகும். மற்றபடி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து ஒரு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பிரச்சனைகள் ஊடே பிரச்சனைகளாக இருந்ததால் வாழ்க்கையில் வெளிநாடு, அதாவது ஒன்பதாம் இடங்கிறது ஒரு தர்ம காரியங்கள் காரியங்கள் ஒரு கோயில் குளங்களுக்கு போகிறது, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப பிஸி ஷெடியூல் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை. இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறதுன்னா அதற்கான சந்தர்ப்பம் கைகூடி வருது. நீங்கள் வந்து டூர் போகலாம், ஆன்மீக பயணமாக இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக நடத்தி காட்டுவீங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, இந்த உயர்கல்வி படிக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து சிறப்பாக இருக்கும். அஃப்கோர்ஸ் இது குறுகிய நேரம், இருபத்தி நாலு நாள் தான். பட் இருந்தாலும் குரு அங்கே தான் இருக்கார். நீ அப்புறம் கொஞ்சம் நீச்சமாயிடுறார். இருந்த போதிலும் பார்வை பலம் உண்டு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் ஒரு பாக்கியமான சூழல். எதையும் போராடி ஜெயிக்கத்தால இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த விடுபட்டிருந்த விஷயங்கள் இப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்தார்.
அவர் வந்து வக்ரமாக இருந்தார். இருந்தும் அவர் வக்ரமாக இருந்ததால் ப முன்வீட்டு பலனை செய்தார். அதனால் எங்களுக்கு பெருசாக நல்லது நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பிரச்சனைகள் தந்தது, அதிகமாக உழைச்சோம், அதிகமாக லெபோரியஸ் உழைச்சது தான் மிச்சம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே சனி எங்கள் பதினொன்றில் தான் இருக்கார், வக்ரகதியில் தான் இருக்கார். குரு பார்க்குறார். குரு பார்த்தா அது வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அப்போ பதினொன்றில் இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை வாரி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். அதுதாங்க கான்செப்ட். சூப்பர். அப்போது இந்த ரிஷபத்துக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். வீட்டில் கணவன் மனைவியும் மற்ற நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட குடும்ப மனைவி கணவன் மனைவி கூட பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து ரெக்டிஃபிகேஷன் ஆகி சமரச நிலைக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறது சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தியாகும். நீங்கள் ஆன்மீக பயணம், இன்ப ப இன்ப பயணம், இன்ப சுற்றுலான்னு போயிட்டு வரக்கூடிய நிலையும் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். மற்றபடி பதினொன்றில் இருக்கும் சனி பகவானால் உங்களுக்கு இந்த குரு பார்வையால் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகிறது, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு உறுதியாக சொல்லலாங்க. சரி, அடுத்தது இப்போ இந்த நவம்பர் பதினொன்றுலேருந்து பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் அதே குரு பகவான் கடகத்தில் தான் இருக்கார், வக்ரமாயிடுறார். அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு பலன், பாசிட்டிவ் பலன். வக்ரமாக செல்லும் பொழுது நெகட்டிவான பலன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீச்சமான ஒரு நிலை அவர். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு மூணாம் இடம் உங்களுக்கு முயற்சி ஸ்தானம்தான். பட் இருந்தாலும் சுபகிரகம்தான் இருக்குது. குரு ஸ்தான பலம் இல்லை, ஆனால் பார்வை பலம் சுபம். நீச்சம் பெற்றாலும் பார்வை பலம் சுபம். அப்போ அதே உங்கள் உங்களுக்கு நீ நீச்சம் பெற்றும் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஓகே தான். இருந்தாலும் முதல்ல இருந்த ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் சூப்பராக இருக்கு இருக்கக்கூடிய நிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தொய்வு ஒரு நிலை இருக்கும். அதாவது ஒரு உங்களுக்கு என்னென்னா நல்லா உழைப்பீங்க, சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு கூட வருத்தப்படுவீங்க. ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, இப்படி வேலை பார்க்குறோமா மேலதிகாரி நம்மளை இப்படி பண்ணுறாரப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சங்கடங்கள் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நல்லா தெரியுது, இந்த பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. இந்த ம உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அண்டை அயலார் இதெல்லாம் வந்து சிறப்பாக வந்து அவங்க எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாருமே உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடம் முக்கால் சுபம் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்தாலும் பார்வை பலம் முழு நிலையை தருகிறது. இந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு அதிசாரம் பெறக்கூடிய அந்த மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாளும் நிச்சயமாக நல்லாவே இருக்குங்க. அதாவது ரிஷபத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பார்வை பலத்தால் அவரை வந்து இந்த ஜீவனஸ்தானத்தை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு வருவார். ஜீவனஸ்தானம் அது தொழில் உத்தியோகம் இது வளர்ச்சி இருக்குன்னு சொன்னால் பொருளாதார மேன்மை, பண வரவு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து அல்டிமேட்டிக்காக வந்து அல்டிமேட்டாக உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். இப்படி சந்தோஷமான ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் இந்த குரு அதிசாரம் நிகழ வர வரவிருக்கும் குரு அதிசாரம் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.